அப்புறம் நம்ம போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணும்போது ரிட்டையர்மெண்ட்டுக்கு நம்ம நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது ஈக்விட்டி எக்ஸ்போஷர் மட்டும் போதுமா, இல்லை NPS, PPF மாதிரி கவர்மெண்ட் கொடுக்குற ஸ்கீம்ஸுக்கும் நம்ம எக்ஸ்போஷர் வச்சுக்கணுமா சார்?
கண்டிப்பாக நம்ம வந்து ரிட்டையர்மெண்ட் பிளானிங்க்கு நம்ம பிளான் பண்ணும்போது ஒரு கலந்து ஒரு டைவர்சிஃபைடு இதுவாக தான் இருக்கணும் நம்ம.
ஓகே.
ஓகேவா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நம்ம ரிட்டையர் ஆன பிறகு நம்ம வந்து ரொம்ப ரிஸ்க் எடுக்க முடியாது. ஏன்னா நமக்கு வந்து வருமானம் கிடையாது அந்த சமயத்தில். ஓகே, ஈக்விட்டி மார்க்கெட் வந்து ரொம்ப வாலட்டைலாக இருக்கும், ஏற்றம் இறக்கங்கள் இருக்கும். ஸோ நம்ம அடித்தளம் வந்து நம்ம கம்பெனியில் பிடித்தம் இருந்ததுனால EPF, PPF, NPS இதெல்லாம் வந்து ஒரு அடித்தளமாக வந்து நமக்கு ஒரு ஆல்ரெடி ஒரு சப்ஸ்டான்ஷியல் அமௌண்ட் வந்து நமக்கு வந்து இருக்கும். அது வந்து நம்ம டெட் போர்ட்ஃபோலியோவில் வந்து கணக்கெட்டுக்கலாம் ஆக்சுவலாக.
ஓகே.
ஓகே, நார்மலாக என்ன சொல்லுவாங்க, 100 மைனஸ் ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. லைக் இப்போ வந்து நம்ம 50 வயசுனாக்கா 100 மைனஸ் 50, 50ங்கிறது 50 வந்து நம்ம டெட் அலோகேஷன், அதாவது டெட் அலோகேஷன் அதில் வந்து நம்ம எஃப்டியாக இருக்கலாம், பாண்டாக இருக்கலாம், டெட் மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கலாம், ரைட், இந்த EPF, PPF இருக்கலாம், NPS இருக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம டெட் ப்ளஸ் ஏறும். ரிமைனிங் 50% வந்து நம்ம ஈக்விட்டி சார்ந்த முதலீடுகளில் வச்சுக்கலாம். அது வந்து அவங்கவுங்களுடைய ரிஸ்க் அப்படைட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம முடிவு பண்ணணும். நம்ம வந்து எல்லாருக்குமே வந்து இது சுமாராக வந்து ஒரு 100 100 மைனஸுங்கிறது வந்து ஒரு இது. சில பேர் வந்து இந்த ஈக்விட்டிலேயே அவங்க வந்திருக்கவே மாட்டாங்க, அவங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்கள போய் இதே இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணுங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் ஒவ்வொருத்தரையும் கலந்து ஆலோசித்து டிஸ்கஸ் பண்ணி அவங்களுக்கு எப்படி ரிஸ்க் எடுப்பாங்கங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு எதில் கம்ஃபர்டபுள் இருக்கோ அந்த மாதிரி வந்து பலதரப்பட்ட சாய்ஸ் ஆப்ஷன் அவங்களுக்கு சொல்லி அவங்களோட கலந்து ஆலோசித்து நம்ம எது சரியானதாக இருக்குங்கிறத முடிவு பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அலோகேஷன் வந்து நம்ம வந்து பண்ணோன்னாக்கா நம்ம வந்து ரிட்டையர்மெண்ட் பிளானிங்க்கு வந்து ரொம்ப வந்து வசதிகரமாக இருக்கும். அப்புறம் வந்து வயசு ஆக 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 நம்ம வந்து அதை கொஞ்சம் வந்து மாற்றிக்கலாம். நம்ம கொஞ்சம் வந்து ஆனுவிட்டி பிளான் லைக் பென்ஷன், ஏன்னா இந்த காலத்தில் பென்ஷனுங்கிறது கிடையவே கிடையாது கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு தவிர, அதுவுமே வந்து இப்போ ரெஸ்ட்ரிக்டட் ஆகிடுது.
ஓகே.
ஸோ அதனால் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி சம் கொஞ்சம் ஆனுவிட்டி பிளான்ஸு, ஏன்னா எல்லாருமே வந்து இந்த டெட் ஃபண்டு, ஈக்விட்டி ஃபண்டு அதை வந்து ரீபேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எல்லாருக்குமே வந்து அது புரியாது. ஸோ அதனால் அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு மிக்சட் ஆஃப் கொஞ்சம் எஃப்டிஸு, கொஞ்சம் ஆனுவிட்டி பிளானு, கொஞ்சம் ஈக்விட்டி வந்து கொஞ்சமாவது இருக்கிறது நல்லது. நமக்கு வந்து அது ஒரு கிக்கர் மாதிரி இருக்கும். அது ஆக்சுவலாக ஒரு 20% வந்து போக போக, நான் சொல்கிறது 50%ல் ஆரம்பிக்கிறோம், பட் ஒரு 20-25% நமக்கு ஒரு ஈக்விட்டி இருந்ததுன்னாக்க நமக்கு வந்து அது ஒரு ஒரு சராசரியாக ஒரு 12-15% நமக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் தரும்போது நமக்கு அது வந்து ஒரு ஒரு நமக்கு ஆயிலும் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது நமக்கு அது ஒரு இன்கம்மாக வந்து நமக்கு இருக்கும். ஆர் அது பாக்கி இருந்தாலும் அதை வந்து நம்மளுடைய சந்ததியருக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஒருத்தவங்க ஃபினான்ஷியல் பிளானிங்ல பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம்னா என்னவா இருக்கும் சார்?
ஸோ அதுதான் வந்து இப்போ எமர்ஜென்சி ஃபண்டு பிளான் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா முக்கியமான ரிஸ்க் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம அட்ரஸ் பண்ணணும்.
Okay.
So இந்த ரிஸ்க்குங்கிறது பார்த்தோன்னாக்க நம்ம வந்து முதல்ல லைஃப் இன்சூரன்ஸை வந்து நம்ம வந்து ஒரு மேஜர் ரிஸ்க்காக சொல்லுவோம். அதாவது நம்மை சார்ந்தவர்கள், நமக்கு டிபெண்ட்டாக இருக்கவங்களுக்கு நமக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னாக்க அவங்களுக்கு என்ன ஆகும், நம்ம பசங்களுக்கு வந்து எஜுகேஷன் இதுவாக இருக்கலாம், லைக் இஎம்ஐ ஓடிட்டு இருக்கலாம், மேல் படிப்பு படிக்கிறதுக்கான செலவாக இருக்கலாம். இப்போ நம்ம வந்து வாழ்வாதாரம் போயிடுத்து அப்படின்னாக்க மனைவிக்கோ குழந்தைங்களுக்கோ என்ன ஆகும், அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால வந்து ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் வந்து இருக்கும். ஏன்னா கம்பெனிலேயே தர்றது வந்து ஒரு 10 லட்சம் 15 லட்சம், அது எந்த வழியும் வந்து பத்தாது நமக்கு. அதனால வந்து ஒரு 10 to 15 times income வந்து ஆனுவல் இன்கம் மாதிரியான ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறது நல்ல விஷயம். அது வந்து நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக கருதக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக கருதி நமக்கு பணம் திருப்பி வராதே அப்படின்னு நினைக்கிறாங்க.
Okay.
ஸோ அதனால் வந்து நம்ம யங் ஏஜ்லேயே லைக் ஒரு 30ஸ்குள்ளாரையே வந்து நம்ம ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் போட்டோன்னாக்க நம்ம ஈவன் 1 கோடிக்கு வந்து ஒரு 10,000 ரூபா ப்ரீமியம் கட்டினா போதும். நம்ம ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் அது 10,000 கட்டினா போதும். அது வந்து நமக்கு வந்து லைஃப் ஏதாவது ஆச்சுனாலும் நம்ம சார்ந்தவர்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது ஒரு முக்கியமான விஷயம் பார்த்துக்க வேண்டியது. அடுத்தது வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ். ஸோ ஹெல்த் இன்சூரன்ஸும் வந்து பார்த்திங்கனாக்க நம்ம கம்பெனியில் ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கும். அதனால் நிறைய பேர் ஆல்ரெடி இருக்குது, எதுக்கு வந்து நம்ம வேறு எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து எல்லாரும் நினைப்பாங்க. ஆனால் வந்து இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் இப்போ நீங்களே சொன்னீங்க, ஜாப்ஸ் வந்து திடீர்னு வந்து போகுதுங்கிற சுச்சுவேஷனில் நமக்கு ஒரு கேப் இருக்கும். இந்த கம்பெனிக்கும் இன்னொரு கம்பெனிக்கும் சேர்றதுல ஒரு கேப் இருக்கிற சுச்சுவேஷன் இருக்கும். நம்ம ஆனால் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை அந்த நேரத்தில் ஆச்சுன்னாக்க ஒரு பெரிய எக்ஸ்பென்சஸாக இருந்ததுன்னா ஒரு 10 லட்சம் 20 லட்சம்னா நம்ம சேர்த்து வச்சுருந்த அத்தனை அமௌண்ட்டும் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நம்ம அடிஷன் டு கம்பெனியோடைய இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ், நம்மளும் வந்து ஒரு ப்ரைவேட்டாக ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து கம்பெனி வந்து ஒரு 3 லட்சம் கவர் பண்ணாலும் அதுக்கு மேலே உள்ள செலவுகளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை தவிர வந்து பெரிய பெரிய எமர்ஜென்சி வந்தாலும் நமக்கு வந்து இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இது ரெண்டும் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். அதர் தேன் எமர்ஜென்சி ஃபண்டு இது ரெண்டும் வந்து ஒரு பாதுகாப்பான விஷயமா இருக்கும் ஆக்சுவலாக.
Thank you sir, thank you so much.
Okay, நன்றி.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.